Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா வெண்டைக்காய் தாங்க பார்க்க போகிறோம். என்ன வகையான வெண்டைக்கானா ஆஸ்திரேலியன் வெண்டைக்கான்னு நம்ம குரூப்பில் உள்ளவங்களுக்கு தெரியும். காயத்ரி சிஸ்டர் அவங்க கொடுத்துருந்தாங்க, நான் அதை போட்டிருந்தாங்க. அது போடுறதுக்கு எனக்கு இடம் இல்லாமல் மற்ற ரெண்டு வகையான பீக்கங்காய் போட்டிருக்கிறேன். அதுலேயே இடையில ஒரு ஓரமாக பாருங்கள், குரோ பேக்கில் சைடில் ஒரு ஓரமாக நான் ரெண்டு விதை போட்டு விட்டேன். அதில் ஒன்று முளைக்கல, ஒன்று வந்திருக்குது. அது தண்டு பகுதிகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசுங்க, மரம் மாதிரி வருதுங்க. பாருங்கள், காய் இந்த அளவுக்கு பெருசாக சைஸு பெருசாக இருக்குது, ஆனால் வளைவாக இருக்குது. பூ பார்த்திங்கன்னா மற்ற வெண்டைக்காய் மாதிரி மஞ்சளாக தான் வருது. லீஃப்னு பார்த்திங்கன்னா அந்த நடுப்பகுதி மட்டும் இது மாதிரி பிங்க் கலர் அப்படியே லைட்டாக அந்த கோடு வருதுங்க நரம்பு பகுதியில் மட்டும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லீஃபும் அப்படியே கை ரெண்டு கை அகலத்துக்கு பெருசாக சைஸ் வருதுங்க. இதை கண்டிப்பாக டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது. அதனால் ஒவ்வொருத்தரும் மாடி தோட்டத்தில் போடுங்க. நானும் விதைகள் கலெக்ட் பண்ணி வைக்கிறேன்.